நமக்கு தெரிஞ்சது வந்து மேடையை அலங்கரிக்கிற, அலங்காரமாக பேசக்கூடிய, கவர்ச்சி இருக்கக்கூடிய தலைவர்கள் மட்டும்தான் நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சவங்களா இருக்காங்க. ஆனால் தலைவர்கள் என்பவர்கள் மக்களோடு மக்களாக நின்று சண்டை போட்டு அந்த மக்களுக்கான விடுதலையை வென்றெடுத்து கொடுக்குறவங்க தான் தலைவர்கள். அந்த தலைவர்களை நமக்கு தெரியவே இல்லை. அது மாதிரி ஒரு ஒரு ஆய ஒரு ஆயிரக்கணக்கான தலைவர்கள் நமக்கு இருக்காங்க, இங்கேயே இருக்காங்க. ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு தெருவுலையும் ஒரு தலைவர். அவர் ஒரு ஒரு மக்களுக்கான ஒரு பிரச்சனைனா முன்னாடி போய் நிற்கிறாரு, அடுத்த தலைமுறையை உருவாக்குறாரு. அடுத்த தலைமுறையும் ஒரு பிரச்சனைனா போய் நின்று முன்னாடி நின்று கேள்வி கேட்கறதுக்கு போகிறாங்க. அது அது அதை உருவாக்குறது வந்து அவங்க அவங்க நம்புகிற தத்துவம், அவங்க பின்பற்றுற தத்துவம். விடுதலைக்கு முன்னாடி வெறும் சினிமா மாணவனாக இருந்த நான் வந்து இப்போது சினிமா மாணவனாகவும் ஒரு ஒரு மார்க்சியன் ஸ்டூடெண்ட்டாகவும் இருக்கிறேன். எந்த ஒரு சமூக அமைப்பும் மார்க்சியன் பிரின்சிபிள்ஸ் மேலே கட்டமைக்கப்படலைன்னா ஏதோ ஒரு கட்டத்தில் மக்களுக்கு எதிர்நிலையில் போய் நின்றுடுன்றது என்னுடைய நம்பிக்கையாக இருக்குது.